எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு வந்துங்க அந்த ஈசல் இருக்குல்ல, அந்த ஈசலை பற்றி பார்க்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் இருக்கு. அதனால அந்த ஈசலை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. ஈசல் வந்து எப்படி வருது அப்படின்னா, அதாவது சொல்லுவாங்க, அதுக்கு வந்து ஆயுஸ் வந்து ரொம்ப கம்மி, ஒரே நாளில் செத்துரும். அது அப்படியெல்லாம் இல்லைங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த பதிவை போட்டிருக்கேங்க. ஈசல் வந்துங்க இந்த கரையான் இருக்குல்ல, கரையான் வந்து ஒரு பருவ காலத்தில் வந்து அதுக்கு வந்து ரெக்கை முளைச்சிரும். ரெக்கை முளைச்சு அதுதான் ஈசலாக பறந்து வர்றதுங்க. என்ன அது வந்து வர்றதுக்கு வந்து அந்த மழை காலத்தில் தான் அந்த புத்துல இருந்து அது வெளியே வரும். வந்து காற்று இல்லாமல் இருக்கணும். காற்று இல்லாமல் இருக்கிற இடங்களுக்கு அது வந்து வந்துருங்க. அதில் அந்த ராணி ஈசல் இருக்குங்க. அந்த ராணி ஈசல் வந்து 12 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரையும் உயிர் வாழுமா. அந்த ராணி ஈசல் 12 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரையும் இருக்குமா. அப்புறம் அந்த வேலைக்கார ஈசல் இருக்குங்க, அது வந்து 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரையிலும் வாழும் அப்படிங்கிறாங்க. சரி, இவ்வளவு நாள் வாழும் அப்படிங்கும்போது அது ஒரே நாளில் செத்துரும்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னாங்க, அந்த புத்துலேருந்து வந்ததுமே அந்த ஈசல்கள் வந்து பெரும்பாலும் 80% ஈசல்களை வந்து தவளை வந்து பிடிச்சி தின்றுங்க. தவளை வந்து அந்த ஈசல் வந்து ரொம்ப பிரியமாக சாப்பிடும், பிடிச்சி தின்றும். மீதம் இருக்கிறது வந்து என்ன ஆகும்னா, இந்த ரெக்கை இருக்குல்ல, ரெக்கையெல்லாம் வந்து கொட்டி போயிடும். கொட்டி போய் புழு மாதிரி ஊறுறதை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. இதை வச்சு என்ன சொல்றாங்க, அவ்வளோதான் இதுக்கு ஆயுசே முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. அது வந்து ரொம்ப நாள் வாழக்கூடியது. அதில் வந்து பல பிரிவுகள் வேற இருக்குங்க. ராணி ஈசல், வேலைக்கார ஈசல், ஆண் ஈசல், அதெல்லாம சிப்பாயிங்க அப்படின்னு சொல்லி பல பிரிவுக அந்த ஈசல்லையே இருக்குதுங்க. அதனால அந்த ஈசல்லாம் வந்து ஒரே நாளில் செத்துருங்கிறதெல்லாம் வந்து அந்த இது வந்து தப்புங்க. அது வந்து பல நாள் வாழக்கூடியது. சரிங்க.